அனைவருக்கும் வணக்கம். மேச ராசிக்கான இந்த தமிழ் புத்தாண்டு பலன் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேச ராசியில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில் சூரியன், தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு, சுகஸ்தானத்தில் செவ்வாய், ரணருண ரேகஸ்தானத்தில் கேது, கலஸ்திரஸ்தானத்தில் சந்திரன், லாபஸ்தானத்தில் சனி, அயன சயன போகஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் என கிரகநிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு பரிகாரத்தை செஞ்சு வந்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படும். இதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக மேசராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு பலன் நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும் கொண்ட ஒழுக்கமாக வாழ வேண்டும் என்ற கொள்கையுடன் இருக்கக்கூடிய உங்களுக்கு பல நல்ல செயல்களை செய்து சிறப்படைவீங்க. குடும்பத்திலும் சிறு சலசலப்புகள் ஏற்படும். வெளியில கொடுத்திருந்த பணம் கைக்கு திரும்பி வர தாமதமாகும். இதனால் அத்தியாவசியமான தேவைகளுக்கு சிறிது கடன் வாங்க நேரிடலாம். சகோதர சகோதரிகள் வகையில் உங்களுக்கு கருத்து வேறுபாடு உண்டாகலாம். உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களுக்கு உங்களுக்கு சிக்கல்களை ஏற்படுத்த நினைப்பாங்க. மற்றபடி உங்களுடைய மனதில் ஊக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு செயல்படுவீங்க. கடினமான முயற்சி செய்து உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. குடும்பத்திலும் மருத்துவ செலவுகள் ஏற்படாது. யாரையும் புண்படுத்தாமல் உங்களுடைய அணுகுமுறையில் வெற்றி பெறுவீங்க. குடும்பத்தில் பாக பிரிவினை உங்களுக்கு நல்ல முறையில் நடக்கு. அசையா சொத்துக்களில் இருந்து வருமானம் வர தொடங்கும். பல விஷயங்களில் சாமர்த்தியமாக நீங்கள் சமாளிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் மறைமுக எதிர்ப்புகள் விலகக்கூடியதாக இருக்குது. வழக்கு விவகாரங்களில் திடீர் திருப்பங்கள் ஏற்படலாம். குறைந்த உழைப்பிலும் அதிக அத்தியாயம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அதே சமயம் புறம் பேசுபவர்களை கண்டு ஒதுங்க வேண்டும். குடும்பத்தில் ஏற்படும் சில அனாவசிய பிரச்சனைகளை கண்டும் காணாமல் இருக்க வேண்டும். செய்தொழிலில் எதிர்பார்த்த ஒரு வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். நவீன பொருட்களை வாங்கி இல்லத்தை நீங்கள் அலங்கரிப்பீங்க. முன்பின் அறிமுகம் இல்லாதவர்களுக்கு உதவி செய்து பெருமை அடைவீங்க. மற்றபடி அலைச்சல் தரக்கூடிய வேலைகளை குறைத்து கொள்ள வேண்டும். அனாவசியமான பயணங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். உத்தியோகர்களுக்கு அலைச்சலும் வேலைப்பளுவும் அதிகரித்தாலும் உங்களுடைய வேலைகள் மேலதிகாரிகளின் பாராட்டுதலை பெற்றுத்தரும். உங்களின் ஆற்றல் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. அலுவலக ரீதியான பயணங்களால் பண வரவு உண்டாகக்கூடியதாக இருக்குது. அதே சமயத்தில் சக ஊழியர்களை நம்பி எந்த ஒரு வேலையும் நீங்கள் ஒப்படைக்க வேண்டாம். சிலருக்கு இந்த காலகட்டத்தில் விரும்பத்தகாத இடமாற்றம் உண்டாகலாம். வியாபாரங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் அனுகூலமான பலன்களை காண்பிக்கக்கூடியதாக இருக்குது.
தொழில் ரீதியாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சந்தையில் போட்டிக்கு தகுந்தவாறு விலையை நிர்ணயம் செய்து விற்றால் நல்ல ஒரு வருமானம் பெற முடியும். அத்தியா அரசியல்வாதிகளுக்கு இந்த ஆண்டு பொது சேவையில் அனுகூலமான ஒரு திருப்பங்கள் காண்பிக்கக்கூடியதாக இருக்குது. கட்சி மேலிடத்தை பாராட்ட பெறக்கூடியதாக, இதனால் உங்களுக்கு புதிய பதவிகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. எதிரிகள் உங்களிடம் அடங்கியே நடப்பாங்க. கலைத்துறையில் தேடி நீங்கள் புதிய ஒப்பந்தங்கள் வரக்கூடியதாகவும், ஆனாலும் ரசிகர்களுடைய ஆதரவு உங்களுக்கு குறைந்தே காணப்படும். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம், செலவுகள் செய்து அவர்களை உற்சாகப்படுத்தக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய தொழிலில் நீங்கள் கவனமாக செயல்பட்டால் நிதானம் தேவை. பெண்களுக்கு குழந்தைகளால் பெருமை உண்டாகும். அதே சமயம் கணவருடன் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். இதனால் பொறுப்புடனும் நிதானத்துடனும் நடந்து கொள்ள வேண்டும். மற்றபடி உங்களுடைய பொருளாதார நிலையில் எந்த ஒரு குறைவும் ஏற்படாது. எனவே ஆடை அணிகலன்கள் வாங்கி நீங்கள் மகிழ்ச்சி அடைவீங்க. மாணவ மணிகளுக்கு படிப்பில் கவனத்துடன் ஈடுபட வேணும். சிலர் முதல் தரம் வாங்குவாங்க, விளையாட்டில் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இந்த தமிழ் புத்தாண்டு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக விசாவசு வருடத்தில் உங்களுக்கு ஏப்ரல் பதினான்காம் தேதி சுவாதி நட்சத்திரத்தில் சித்திரை மாதம் தமிழ் புத்தாண்டு பிறக்க இருக்கு. இந்த புத்தாண்டில் மேசராசிக்காரர்களுக்கு ஏற்றம் தரும் புத்தாண்டாக இருக்குமா, எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேணும் அப்படிங்கிறத முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் பதினான்காம் தேதி தொடங்க இருப்பதால் உங்களுக்கு இந்த வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு தமிழ் சித்திரை பிறப்பு என்பது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இடைக்காடர் என்னும் சித்தரால் உருவாக்கப்பட்டது. தமிழ் வருடங்களை அறுபது வருடங்களில் முப்பத்தைந்தாவது வருடமாக வரக்கூடியது தான் விசுவாவசு வருடம். தமிழ் மாதங்களில் பதினான்காம் தேதி சுவாதி நட்சத்திரத்தில் இந்த வருடம் தொடங்குகிறது. இந்த ஆண்டு கண்டிப்பாக பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே மகத்துவம் வாய்ந்த காலகட்டம். அந்த வகையில் மேச ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டில் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய யோகங்கள் குறித்து தான் நாம் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். மேச ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டில் வரக்கூடிய இரண்டு மாதம் கொஞ்சம் கடுமையான காலகட்டம். அனுமனை வழிபடுவது சகல விதமான நன்மைகளும் உங்களுக்கு தரும். நரம்பு வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். சுபகாரியங்களில் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே விலகக்கூடியதாக இருக்குது. லாபம் ஏற்படும். தொழில் ரீதியாக அனுகூலமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. தினந்தோறும் உடற்பயிற்சி செய்வது உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு நல்ல பலன்களை தரும். மேசராசிக்காரர்களுக்கு தூக்கத்தை குறைப்பது நல்லது. வேலையில் பளு அதிகரிக்கும். கடன் வாங்குவதற்கான சூழ்நிலை ஏற்படலாம்.
இதெல்லாம் முதல் இரண்டு மாதங்களுக்கு மட்டும்தான் ராகு லாபஸ்தானத்தில் வருவதால் குரு பார்வை கிடப்பதால் மிகப்பெரிய ஜாக்பாட் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுக்கு குரு அபரிவிதமான பணம் நகைகளை அள்ளி கொடுப்பார். குடும்பத்தில் சில பாதிப்புகளை நீங்கள் சந்திப்பீங்க. உணவு விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குரு பார்வை இருப்பதால் திருமண யோகம் உண்டாகலாம். தொட்ட காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. அபிராமி அந்தாதி நாற்பது, ஐம்பத்தி ஒன்பது, எழுபத்தி ஐந்து பாடல்களை படிப்பது நல்லது. பிள்ளைகள் விஷயத்தில் நீங்கள் ஆராய்ச்சியாளர்களை தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது. கர்ப்பிணிகளாக இருப்பவர்கள் மருத்துவ ஆலோசனைகளை கடைபிடிப்பது நல்லது. படிப்படியான ஏற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகலாம். தைரியத்தின் பாதிப்பு குறைவதாலும் குலதெய்வத்தை அடிக்கடி வழிபாடு செய்வது பல விதத்தில் நன்மை தரக்கூடியதாக இருக்குது. மகான்களுடைய தரிசனம் உங்களுக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள், தலைமுறையாக இருந்த பாதிப்புகள் அனைத்திலுமே நிவர்த்தி உண்டாகும். அரசு துறை அரசியல்வாதிகள் புதிய பொறுப்பு மற்றும் புதிய அனுகூலங்களை பெறுவாங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய பதவிகள், நல்ல பெயர் புகழ் கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. அடுத்தடுத்து எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுடைய குடும்பத்தில் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் உண்டாக்கக்கூடியதாக இருக்கு. எடுத்த காரியங்களை வெற்றி குவிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. நீண்ட நாள் பிரச்சனைகள் உங்களுக்கு முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்கு. எல்லா விதத்திலுமே யோசித்து பதில் சொல்வது உங்களுக்கு நல்லது. மற்றவர்களை திருப்திப்படுத்துவதற்கான உங்களுடைய நேரத்தை, தேக ஆரோக்கியத்தை நீங்கள் கவனித்து கொள்ளாமல் இருப்பது, மாற்றிக்கொள்வது நல்லது. பிறருக்காக உழைப்பதை விட்டுவிட்டு குடும்பத்திற்காக உங்களை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்டு செய்வது, அறக்கட்டளை ஆரம்பிப்பது, கோசாலைகளை ஆரம்பிப்பது நல்ல பலன்களை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்குது. இடமாற்றம் உண்டாகலாம். அறுவை சிகிச்சை போன்றவை மேற்கொள்வீங்க. புதிய முதலீடு, புதிய கிளைகளை தொடங்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு உண்டாகக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டில் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு காரிய தடைகள் நீங்கி அனுகூலம் பிறக்கும். மதிப்பு மரியாதை சுமாராக இருக்கு. வீண் விவகாதங்களை தவிர்ப்பது உங்களுடைய குடும்ப தேவைகளை பூர்த்தியாகக்கூடியதாக இருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு புதிய வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு நீடிக்கும். என்றாலுமே ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவால் சிற்சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். எனவே உங்களுக்கு ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போக வேண்டியது நல்லது. கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு உறவினர்களுடைய வகையில் அதிக நெருக்கம் வேண்டாம். சிலர் தொழில் நிமித்தமான குடும்பத்தை விட்டு பிரிய நேரிடலாம். தூரத்தில் இருக்கக்கூடிய உறவினர்களால் உங்களுக்கு நன்மை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. பரிகாரமாக செவ்வாய்க்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று வர வேண்டும். முடிந்தவர்கள் அருகில் இருக்கக்கூடிய அறுபடை தலங்களுக்கு சென்று வாருங்கள். கந்தசஷ்டி கவசம் அன்றாடம் படிப்பது நல்லது. ஓம் சரவணபவம் எனும் மந்திரத்தை தினமும் பதினோரு முறை சொல்லுங்கள். உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும். கிழக்கு தெற்கு ஆகிய திசைகள் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கு. எந்த ஒரு காரியத்தையும் சூரியன், செவ்வாய், குரு ஆகிய ஓரைகளை ஆரம்பித்தால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பிரம்ம முகூர்த்த வேளையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வாருங்கள். அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆண்டு உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு ஆண்டாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.